Tiruchengode Mallasamudram அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மிதிவண்டிகள் வழங்கினார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மிதிவண்டிகள் வழங்கினார். திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகே மின்சார வாரியம் சார்பாக நடைபெற்ற மின்சார சிக்கன விழிப்புணர்வு பேரணியை E R Eswaran M L A அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு பி வி வேலுச்சாமி முதலியார் திருமண மண்டபத்தில் Tiruchengode city civil engineer association சார்பாக நடைபெற்ற கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சியை E R Eswaran M L A அவர்கள் துவக்கி வைத்து பார்வையிட்டார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொள்ளாச்சி வடக்கு மாவட்டம் தீரன் அரங்கில் மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் மற்றும் பொள்ளாச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் விவேகானந்தன் அவர்கள் தலைமையில் ஒன்றிய செயலாளர் கணேஷ் என்கிற ராமசுகுமாரன், குப்புசாமி மற்றும் நகர தலைவர் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணசாமி ஆகியோர் முன்னிலையில் கிணத்துக்கடவு மேற்கு, பொள்ளாச்சி வடக்கு மேற்கு பகுதி, பொள்ளாச்சி நகரம் பகுதியின் பூத் இன்சார்ஜ் கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக ஐடியா பிளஸ் நிறுவனர் கிருஷ்ண வரதராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். SIRக்கு பிறகு தமிழ்நாட்டில் தொன்னூற்றி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் வாக்குகள் நீக்கம். முன்பாக ஆறு புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்போது ஐந்து புள்ளி நாற்பத்தி மூன்று கோடியாக குறைந்துள்ளது. நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றாத சேலம் மாவட்ட தாசில்தாரை அரசு பள்ளி பெண்கள் கழிப்பறையை சொந்த செலவில் புதிதாக கட்டித்தர சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. காடையாம்பட்டியைச் சேர்ந்த ரோஜாவின் பட்டா விண்ணப்பத்தை நிராகரித்த தாசில்தார் மீரா ஷாவுக்கு எதிராக அவர் தொடர்ந்த வழக்கில் உத்தரவுகளை கீழ்ப்படியாமல் அலட்சியமாக அணுகியதால் தாசில்தார் மீது நடவடிக்கை. வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள் பி எல் ஓ, இ ஆர் ஓ, சாவடி முகவர்கள் அல்லது ஆன்லைன் மூலம் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். கூடுதலாக அனைத்து பூத்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தவும் திட்டமிட்டுள்ளோம். அந்த முகாம்களில் அவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். டிக்டாக் நிறுவனத்தின் உரிமையாளரான சீனாவின் பைட் டான்ஸ் அமெரிக்காவின் முதலீட்டாளர்களுக்கு எண்பது புள்ளி ஒரு விழுக்காடு பங்குகளை விற்பனை செய்ய ஒப்பந்தம். பதினேழு கோடி பயனாளர்கள் கொண்ட டிக்டாக் அமெரிக்காவில் தடையை தவிர்க்க நிறுவனத்தின் செயல்பாடுகள் அனைத்தும் ஒப்படைத்ததாக தகவல். இரண்டாயிரத்தி இருபதில் அதிபர் ட்ரம்ப் தடை செய்ய முயன்றது குறிப்பிடத்தக்கது.
வங்கதேசத்தின் செய்தித்தாள்களான தி டெய்லி ஸ்டார் மற்றும் புரோதம் அலி ஆகியவற்றின் அலுவலகங்களுக்கு தீ வைத்த போராட்டக்காரர்கள். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவியிலிருந்து நீக்கிய இளைஞர் இயக்கத்தின் மாணவ தலைவர் ஷெரீப் உஸ்மன் ஹதி சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து டாக்காவில் வன்முறை வெடித்தது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.